Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் பியூராக weight loss series தான் போட்டுட்ருக்கோம். இந்த மெனுவை diabetics மற்றும் வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு என்னவோ இன்றைக்கி காஃபி குடிக்கணும்னு தோணுச்சு. அதனால் அரை கப் காஃபி வித்தவுட் சுகர் எடுத்திருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பச்சை பயிர் வச்சு ஒரு பெசரட் ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கப் அளவில் பாசிப்பருப்பு, அதாவது க்ரீன் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அரை கப் அளவில் பச்சரிசியோ புழுங்கலரிசியோ வரகரிசியோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி பண்ணது வரகரிசி வச்சு பண்ணேன். பட் இது ஓல்டு வீடியோன்றதுனால இட்லி அரிசி வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு ஃபுல் நைட் போல் ஊறி வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நல்ல ஒரு துண்டு போல் இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கலருக்காக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் எடுத்திருக்கேன். ஊற வச்சுருந்த தால் அண்ட் ரைஸ் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் கொர கொரன்னு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதிலவே நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான். இது வந்து ஒரு அடை தோசை மாதிரி ஊற்ற வேண்டியது தான். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் இதில் காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து காயெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதனால் நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து ஒரு பெசரட் தோசையும் கொஞ்சமாக நெல்லிக்காய் சட்னியும் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே நம்ம சேனலில் சட்னி பற்றி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து அது கூடவே ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணி 2லேருந்து 3 பாதாம், அப்படி இல்லைனா முந்திரியும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். லஞ்சுக்கு அரை கப் போல் கோதுமை சம்பா ரவை குக்கரில் வேக வச்சது, கொஞ்சமாக கத்திரிக்காய் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு 3 பாதாம், ஒரு அரை கப் போல் சாம்பார் எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது இன்றைக்கி. ஈவினிங் அரை கப் போல் காஃபி சுகர் இல்லாமல் எடுத்திருக்கேன். டின்னருக்கு சேம் பெசரட் தோசை தான், அது கூடவே வெங்காயம் தக்காளி வச்ச சட்னி. சாப்பிட்டு முடித்து ஒரு 1 hour கழித்து ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் எடுத்து 2 கப் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கான எனக்கு ஃபேட் கட்டர் ட்ரிங்க். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.